ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, அதாவது வந்து இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தான் புரட்டாசி பிறந்தது இல்லையா? புரட்டாசி மாதம்னாலே வந்து பெருமாளுக்கு உயர்ந்த நாள். எங்கள் வீட்டில எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அந்த கிழமை பிடிப்பாங்க. சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமையில வந்து கிழமை பிடிப்பாங்க. அது லாஸ்ட்டு சனிக்கிழமை தான் வந்து ரொம்ப விசேஷமாக எங்கள் வீட்டில் செய்வாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அப்போது என்ன செய்வாங்கன்னா, அது எங்கள் இதில் வந்து அது ஒரு ஐதீகமாக செய்யணும். அதாவது வந்து வெங்கட்ரமா போட்டு இதில் அந்த தர்ச்சனைக்குனே ஒரு செம்பு வச்சுருப்போம். இவ்வளோ பெரிய செம்பு. அந்த செம்பில் வந்து ராமம் போட்டு எல்லாம் செஞ்சு, அதுக்குன்னே எங்கள் மாமா ஒருத்தர் தான் அப்பா, அதாவது வந்து அப்பாவுடைய மாமா பையன் அவர், அந்த மாமா தான் எல்லாத்துக்குமே ராமம் போட்டு விடுவார். அப்போது நாங்கள், என் தம்பி, நான், எங்கள் அக்கா, மீதம் எங்கள் பெரியக்கா, எங்கள் அண்ணெல்லாம் அது தர்ச்சனை எடுத்தாங்களா என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. நான், என் தம்பி, எனக்கு மூத்த அக்கா, 3 பேருமே நாங்கள் போய் தர்ச்சனை வாங்குவோம் வீடு வீடாக போய். அது வந்து வழக்கம். அது எங்கள் இதில் வந்து அந்த மாதிரி வந்து வெங்கட்ரமா கோவிந்தா போட்டு தர்ச்சனை வாங்கி அதை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை தர்ச்சனை, அதாவது எங்கள் வீட்டுக்கிட்ட வெளியில் பக்கத்தில் அந்த மாதிரிலாம் போய், அது வந்து எனக்கு அப்போது வந்து தெரியாது, இது வந்து சாமிக்கு கும்பிட்றது அப்படின்னு சொல்லவும் நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப சந்தோஷமாக அது வெங்கட்ரமா கோவிந்தா போட்டுட்டு போய் எல்லாத்துக்கிட்டேயும் வாங்குவோம் நாங்கள். சில பேர் அரிசி போடுவாங்க, சில பேர் காசு போடுவாங்க, அப்புறம் சில பேர் காய்கறி எல்லாம் போடுவாங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து அரிசியெல்லாம் சேர்த்து வச்சுருவோம். அதே மாதிரி அதில் அந்த செம்பில் எவ்வளோ காசு விழுகுதோ அந்த காசையும் எடுத்து சேர்த்து வச்சுருவாங்க. சேர்த்து வச்சு லாஸ்ட்டு கிழமையில தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கும், அந்த அரிசி மேற்கொண்டு வீட்டில் அரிசி எல்லாம் போட்டு நிறைய சாப்பாடாக்கி அந்த இதில் வந்து விரதம் விடும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கும், அந்த படையல் போட்டு பெருமாளுக்கு என்னென்ன வச்சு படையல் போடணுமோ அதெல்லாம் வச்சு படையல் போடுவாங்க. போட்டு அப்புறம் கலவை சாதம்னு சொல்லி வச்சுருவாங்க. அந்த கலவை சாதம் வந்து ராமம் போடுறவங்க மட்டும்தான் சாப்பிடணும். பட்டை அடிக்கிறவங்க, இந்த கருப்பசாமி கும்பிட்றவங்கலாம் சாப்பிடக்கூடாது. அப்போது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வீட்டு வழியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமம் போடுறவங்களுக்கு தான் பொண்ணே கொடுப்பாங்க. பட்டை அடிக்கிறவங்களுக்கு, கருப்பசாமி கும்பிட்றவங்களுக்குலாம் ரொம்ப ரேர் தான் பொண்ணு கொடுக்கறது. அப்படியே கொடுத்துட்டாலும் அவங்கெல்லாம் அந்த இதில் வந்து கலந்துக்க மாட்டாங்க. அந்த கலவை சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஐதீகம் அது.
அது வந்து பார்த்திங்கன்னா நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாக்கும், பெருமாளுக்கு வந்து அந்த தர்ச்சனை வாங்கி ஒவ்வொரு வாரமும் நம்ம அதை சேர்த்து வச்சு, ஆனால் வார வாரம் விரதம் இருந்து வீட்டளவில் சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். அந்த லாஸ்ட் வாரம் தான் என்ன செய்வோம், அந்த தர்ச்சனை வாங்கின அரிசி காசு அது என்னென்ன விழுகுதோ அதை எல்லாமே வச்சுருந்து காய்கறிலாம் அந்தந்த வாரத்தில் சமைச்சிருவாங்க. அந்த தர்ச்சனையை மட்டும்தான், தர்ச்சனை அரிசியை மட்டும் வச்சுருந்து லாஸ்ட் வாரம் அதோடு சேர்த்து போட்டு சமைச்சு நிறையா பேர்த்த கூப்பிட்டு வீட்டில் சாப்பாடு போடுவாங்க. அது வந்து ரொம்ப ஒரு ஐதீகம். அது வந்து அந்த தர்ச்சனை எடுத்து இல்லாதவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரி தான் அம்மா வீட்டு வழியில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமியாரெல்லாம் அந்த மாதிரி வழக்கம் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் கருப்பசாமி கும்பிட்றவங்க. அதனால நாங்கள் வந்து அந்த கிழமையெல்லாம் பிடிக்க மாட்டோம். அம்மா வீட்டில் தான் பிடிப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி வெங்கட்ரமா கோவிந்தா போட்டுட்டு போகிறது. இப்போ உள்ள பிள்ளைங்க தான் ரொம்ப விகரமாயிட்டு அவங்களுக்கு அது ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் பெருமாளுக்கு வந்து இந்த தர்ச்சனை வாங்கி நம்ம சமைச்சு ஒரு 4 பேர்த்துக்கு சாப்பாடு போடுறது அவ்வளோ ஒரு புண்ணியம். நாங்கள் அந்த மாதிரி தான் அம்மா வீட்டில் செய்வாங்க. கிழமை பிடிக்கிறதுனா அது ஒரு விசேஷம் மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். சொந்த பந்தம் வருவாங்க, இல்லாதவங்க வெளி ஆளுக எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. அம்மா வீட்டில் அப்படி செய்வாங்க. இது வரைக்கும் அப்படி தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி பண்ணலை. ஆனால் இவங்களுமே அதெல்லாம் கடைப்பிடிக்க மாட்டாங்களா? அப்போ நான் என்ன நினச்சேன், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்தில் இந்த வருஷம்தான் பெருமாளுக்கு விரதம் இருக்கணும், அதாவது நான்வெஜ்ஜு சாப்பிடாம ஒரு மாதம் பெருமாளுக்கு நம்ம விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணி நேற்று ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒற்றை எடுத்து ஜன்னல் கதவு எல்லாம் தொடச்சி விட்டு பாய் போர்வை அவ்வளவும் அலசி போட்டு வீட்டெல்லாம் தொடச்சி விட்டு நேற்று சரி வேலைங்க. நேற்றே இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன், போட முடியல. அதனால தான் சரி இன்னைக்கு இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு. அதாவது வந்து அந்த கிழமை பிடிக்கிறதெல்லாம் வந்து பிடிக்கலாம், ஆனால் அது மாமியார் வழியில் செஞ்சுருந்தா மட்டும்தான் நம்ம படிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அதனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அம்மா வீட்டில் அவங்க கும்பிடுவாங்க, அவங்க எல்லாம் செய்வாங்க, அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போது இந்த வருஷத்துலேருந்து நம்ம கிழமை பிடிக்காம நான்வெஜ் சாப்பிடாம பெருமாளுக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சி இந்த வருஷம் நான் இருக்கேங்க. பெருமாளோடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்போதும் கிடைக்கணும் அப்படின்ட்டு. அதனால சரி இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஒரு மாதம் பெருமாளுக்காக நம்ம நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது. அம்மா அடிக்கடி ஆனால் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ விரதம் இருமா, இது நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இரு அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. நான் எங்கம்மா இருக்க முடியும், பிள்ளைங்க இருக்குது, ஊர்லேருந்து கெஸ்டெல்லாம் வருவாங்க, ஒன்றும் அது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இப்படியே தட்டி கழித்து இத்தனை வருஷம் கடந்து போயிடுச்சுங்க. ஆனால் அதுவுமே வந்து பெருமாளுடைய அந்த குடுப்பனை இருந்தால் தான் நம்ம அந்த மாதிரி விரதம் இருக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இத்தனை வருஷம் தட்டி போனது இந்த வருஷம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அப்படின்னு நான் எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் நான் கேட்டேன், ஏங்க இப்படி நம்ம இருக்கலாமான்னு. ஆ சரி இருக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் ஊன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயம். சரி, பெருமாளுக்காக இந்த வருஷம் நான்வெஜ் சாப்பிடாம ஒரு மாதம் விரதம் இருந்து அவருக்கு லாஸ்ட்டு வருஷம் நம்ம எப்போதும் போல் வீட்டில் சாமி கும்பிட்டு விரதம் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். இல்லை முடிவு பண்ணிட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதான் ஷேர் பண்ணேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அந்த மாதிரி கிழமை பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, பெருமாளுக்காக ஒரு மாதம் விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்து பாருங்கள், எப்படி இருக்குங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.